முன்னாள் அமைச்சர் துரைராமசாமி காலமானார். வெள்ளகோவில் வெள்ளகோவில் தொகுதியில் ஐந்து முறை எம். எல். ஏ. வாகவும், ஜெயலலிதா தலைமையிலான அமைச்சரவையில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சராகவும் இருந்த துரை ராமசாமி வயது மூப்பு காரணமாக காலமானார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது, ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்றாம் ஆண்டு நடந்த சட்டசபை தேர்தலில் அதிமுக சார்பில் வெற்றி பெற்றவர். தர்மயுத்தத்தின் போது பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக இருந்தார். பிறகு வயது மூப்பு காரணமாக அரசியலில் இருந்து விலகினார். இந்நிலையில் இன்று டிச இருபத்து மூன்று காலை வயது மூப்பு காரணமாக துரை ராமசாமி காலமானார். அவரது இறுதிச்சடங்கு நாளை நடக்கும் என குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர்.